பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே, பின் கரந்தவளே கறைக்கண்டனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே. மாத்தவளே, உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. உலகம் பதினான்கையும் பெற்றவளே, எப்படி பெற்றாயோ அப்படியே உலகத்தையும் காப்பவளே, பின்பு ஏதோ ஒரு காரணம் கருதி உலகத்தை உன்னில் அடக்கிக் கொண்டவளே. கரை கண்டனுக்கு, அதாவது ஆலகால விஷத்தை உண்டதால் கரை எனப்பட்டது. கரை கண்டனுக்கு மூத்தவளே, ஆதிசக்தியிலிருந்தே சிவன், பிரம்மா, விஷ்ணு முதலானோர் தோன்றினார்கள் என்பது வரலாறு. என்றும் சீர் இளமை பொருந்திய திருமாலுக்கு தங்கையே, அருந்தவத்தின் தலைவியே, அபிராமி அன்னையே, உன்னையே அன்றி மற்றொரு தெய்வத்தை நான் வணங்கேன். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவரானவர்கள், சிந்திப்பவர் நல்திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே, பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி. நின் தண்ணளியே. ஆ. அபிராமி அன்னையே, உன்னை வணங்குபவர்கள் தேவர்கள், அசுரர்கள் மற்றும் உன்னை விரும்பி பலகாலும் தொழும் அடியார்கள் ஆவார்கள். நான்கு முகங்களை உடைய பிரம்மதேவனும் விஷ்ணுவுமே உன்னை சிந்திப்பவர்கள். நின்னை மனதிற்குள் கட்டுப்படுத்தியவர் என்றும் அழியாத பரமானந்த நர்த்தனாகிய சிவபெருமானே. இவர்களை காட்டிலும் உலகத்தில் நின்னை தரிசனம் செய்பவர்க்கே எளிதில் நீ அருள் புரிவாய். என் தாயே, உனது கருணைத்தான் என்னே வியத்தற்குரிய தன்மையானது. தன்னளிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார்? மதிவானவர் தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடுமன்றோ? பண்ணளிக்கும் சொல் பரிமளயாமலை பைங்கிளியே. ஆ. அன்னையே, அபிராமித்தாயே, இசையை எழுப்பக்கூடிய அழகிய இன்சொல் கூறும் என் பசுங்கிளியே, நின் திருவருள் நாடி பல கோடி தவங்கள் செய்தவர்கள் இவ்வுலகத்தில் கிடைக்கக்கூடிய செல்வங்களை மட்டுமா பெறுவர்? சிறந்த தேவேந்திரன் ஆட்சி செய்யக்கூடிய விண்ணுலக போகத்தையும் பெறுவர் மற்றும் அழியாத முக்தி பேற்றையும் அடைவார்கள் அல்லவா?